Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க, ஆந்திரா ஸ்டைலில் மாங்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha Samayal. இன்றைக்கி வந்து பசங்களுக்கு டிஃபனும் ஆந்திரா ஸ்டைலில் கோங்குரா ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா மாங்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து பணியாரம் பணியாரம் தான் சுட போகிறோம். அதுக்கு மாவு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன், இன்னும் மிக்ஸ் பண்ணி வைக்கல. இந்த பக்கம் வந்து வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, சீரகம், தக்காளி போட்டு சட்னி சூப்பராக இருக்கும். தோசை, இட்லி, பணியாரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வேர்க்கடலையை தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெறும் சட்டியில் வறுத்த வேர்க்கடலை தான், வெறும் வெறும் சட்டியிலே வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இன்னும் வறுக்கும் போது மணம் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இது நல்லா வறுத்தாச்சு, மணம் வருது. ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இப்போ இது கூடயே காரத்துக்கு தகுந்த மாரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடிய நம்ம காஞ்ச மிளகாய் பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். சீரகம் கூட அப்படியே இருக்கட்டும், அதை நம்ம என்னால் எடுக்க முடியாது. எண்ணெயை சி சிம்மில் வச்சுடுங்க. தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி, சட்னிக்கு தேவையான உப்பு. நல்லா குழையணும், அப்படியே மூடி வச்சிடலாம். ஓகேவா? தக்காளி பாருங்கள், நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சட்டி காஞ்சிருச்சு. மாவு இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் சாஃப்டாக வரும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. சட்டி காஞ்சிருச்சுன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சிம்மில் ஃபுல்லாக சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் பணியாரம் நல்லா வரும் உங்களுக்கு எப்பயுமே. அதேமாரி ந நடுவில் ஊற்றாதீங்க. முடிஞ்சால் அந்த கிளாஸில் ஊற்றிட்டு ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த பொட்டு பொட்டாக விழாது.
ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு அழகாக ஊற்றிக்கிட்டே வரலாம். நான் கரண்டியாலேயே ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாரி ஊற்றிக்கோங்க. ஒரு முக்கால் குழி ஊற்றுனீங்கன்னா பொங்கி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். நம்மளுக்கு சட்னிக்கு எல்லாம் ஆறிடுச்சு, அரைச்சிக்கலாம். இப்போ வந்து வறுத்து வச்ச காஞ்ச மிளகாவையும் வேர்க்கடலையும் சேர்த்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு அரைச்சிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து பணியாரத்தெல்லாம் திருப்பி விட்ருங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சட்னி அரைச்சாச்சு, ஒரு தாளி போட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தாளி போடும் போது நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆகட்டும், சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நடுவில் திருப்பிடுங்க. அதேமாரி ஊற்றும் போதும் நடுவில் ஃபஸ்ட்டு ஊற்றாதீங்க. ஏன்னா அந்த கேஸு நெருப்பு வர்றதே நடுவில் தான் ஃபஸ்ட்டு வருதா, நடுவில் இருக்கிறதுனால இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு வெந்து வராது. அதனால் ஃபஸ்ட்டு சைட்லெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நடுவில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் பாதி ஹீட் ஆனோடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு பொரியட்டும், நல்லா பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். ஓகேவா? பார்த்திங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்மளுக்கு பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. சட்னி பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து அந்த கடாயிலே ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா அலம்பி அரைச்சிக்கிட்டேன். வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவையும் ஃபஸ்ட்டு நான் நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்சிட்ட பிறகு தக்காளியை போட்டு அரைங்க, நல்லா வரும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை போட்டிருக்கனால சட்டிலே ஒட்டிக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேவா? ஊற்றிட்டு நம்ம சட்னியை இப்போ சேர்த்துடலாம். சூடெல்லாம் பண்ண தேவையில்ல, அப்படியே நீங்கள்
ஷாம்லா, நீ ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம் விளையாடனா மேப்பில் அந்த மேப்
அவ்வளோதான். சூப்பரான வேர்க்கடலை தக்காளி சட்னி ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும்.
இல்லை செகண்ட் மேப்.
இட்லிக்கு, சூடான இட்லிக்கு, அப்புறம் பணியாரத்துக்கு, தோசைக்கெல்லாம் மொறு மொறுன்னு இருக்கிறதுக்கெல்லாம் செமையாக இருக்கும். இப்போ வந்து மிக்சி ஜாரை நல்லா அலம்பிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. பாருங்கள்,
ஆனால் உன் மேப்
ஓகேவா? அவ்வளோதான், சட் சட்னி ரெடி. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் பணியாரத்தை எடுத்துக்கலாம்.
என்னோட ஐடி எனக்கு ஆஃப் அன் அவர்.
இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம்.
ஒரு மணி நேரம் இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரத்தெல்லாம் எடுத்துடலாம். ஸ்டவ் வந்து நல்லா பணியாரத்துக்கு மட்டும் நல்லா கல் ஹீட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சிம்மிலேயே வச்சு சுட்டிங்கன்னா சூப்பராக வரும், நல்லா குண்டு குண்டாக. ஓகேவா? இப்போ வந்து சட்னியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பரான தக்காளி வேர்க்கடலை சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பசங்களுக்கு கொடுத்துடலாம். வாஷ் பண்ணி வெயில்லையோ இல்லைன்னா தொடச்சி எடுத்துருங்க ஃபஸ்ட்டு. ஓகேவா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாங்காவை கட் பண்ணிக்கலாம். இன்னொரு மாங்காயில் ஒரே மண், அதில் பார்த்தீங்கன்னா வண்டு இருந்தது. அதனால் அப்படியே எங்கள் மாமியார்கிட்ட கொடுத்துட்டேன். அது பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க க்ளீன் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. அது வந்து மண்ணையும் அந்த இதையும் எடுத்துட்டா நல்லா ஆகிடும். இப்போ வந்து நம்ம வந்து மாங்காய்க்கு வந்து கோங்குரா மாங்கானா அந்த மாரி ஸ்டைலில் போடணுன்னா சின்ன சின்ன ஒட்டு மாங்காயில் போடுவாங்க. அப்படி இல்லைன்னா நல்லா நார் உள்ள உள்ள மட்டை இருக்கிற மாங்காவாக போடுவாங்க. அதுதான் ரொம்ப நாளைக்கு ஜாடியில் போட்டு வச்சா கெட்டு போகாதுன்னுவாங்க. இது வந்து நம்ம கிளி மூக்கில் தான் போடுறோம். இந்த இதுலேயும் நம்ம வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக மட்டையோடு கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் ஒரு மாங்காவை ரெண்டாக கட் பண்ணி குண்டு குண்டாக போட்டுக்க போகிறேன். எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? பார்த்திங்கன்னா எல்லா மாங்காவையும் கட் பண்ணிட்டேன், நல்லா பெரிய பெரிய பீஸாக. இப்போ வந்து இதில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் போகணுன்னா ஒரு அகலமான தட்டில் போட்டு நல்லா கொஞ்ச நேரத்துக்கு வெயிலில் வச்சிடலாம். வெயிலில் வச்சிட்ட பிறகு நம்ம சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இது வெயிலில் வைக்கிற கேப்பெல்லாம் நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ மாங்காவை கட் பண்ணிவிட்டு வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சிட்டோம். எதுக்காகனா கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கக்கூடாது, கெட்டியமாக இருக்கணும். அதுக்காக தான். ஓகேவா? கல் போல் இருக்கும் போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் வெயிலில் வச்சது. ஒரு ஒருத்தவங்க உப்பு போட்டு வைப்பாங்க. நான் உப்பே போடலை. ஏன்னா வந்து உப்பில் வந்து நீர் கோத்துரும். அதுக்காக தான் நான் உப்பு போடலை. நல்லா காய வச்சுட்டு நம்ம உப்பு போடும் போது அந்த பிரச்சனை இருக்காது. இப்போ இது ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு தேவையான வெந்தயமும் கடுகும். இப்போ நம்ம வந்து ஒன்றரை கிலோ மாங்காய்க்கு வந்து ஐம்பது கிராம் கடுகு, கொஞ்சோண்டு ஐம்பது கிராமில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெந்தயம் ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மி. கண்டிப்பாக வந்து கடுகு நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும், அரைவாசி தான் சேர்க்கணும். இப்போ ஐம்பது கிராம்னா நம்ம வந்து இருபத்தஞ்சி கிராமுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி அப்படி எடுத்துருக்கோம். எதுக்காகனா வெந்தயம் போட்டால் தான் உங்களுக்கு சூடு தணிக்கும். ஏன்னா காரமும் போடுறோம், மாங்காய் வந்து சூடு, அதனால தான் நம்ம அந்த மாரி சேர்க்குறோம். இந்த ஊறுகாயில் வந்து நம்மளுக்கு எண்ணெயை காய வச்சு இந்த மாரிலாம் ஊற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே ராவாகவே நம்ம அப்படியே செஞ்சிடலாம். ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இதை ரெடி பண்ணிவிட்டு ஒரு மூணு நாளைக்கு வெயிலில் காய வச்சு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. எண்ணெய் மட்டும் ஊறுகாய் விட கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா தலை தலைன்னு கெட்டே போகாது, ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ இது நல்லா பொரியணும். ஒன்று ஒரு பக்கம் அது பொரியட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து ஒன்று மண் சட்டியில் போட்டுக்கோங்க, ஒன்று வந்து நம்ம வந்து பீங்கானில் தான் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். எனக்கு அந்த அளவுக்கு பீங்கான் கிடையாது, ஆனால் மண் சட்டியில் போட்டு ரெடி ஆனவுடனே ரெண்டு கண்ணாடி பாக்ஸில் கூட போட்டு வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பக்கம் இது பொன்னரம் ஆகட்டும். நம்ம மூணு நாளைக்கு வந்து இதிலே தான் காய வைப்போம். அதனால் நான் மண் சட்டி எடுத்துக்கிட்டேன். மாங்காய் மணம் செமையாக இருக்கிறது. எனக்கு மாங்காய்னா அவ்வளோ பிடிக்கும். ஆனால் வந்து பல்லுலாம் இப்போ சரியில்லை, அதனால் மாங்காய் வெட்டும் போதே பல்லெல்லாம் கூசுச்சு. ஒரு பக்கம் பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயத்தையும் கடுகையும் நல்லா கொர கொரன்னு பொடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயமும் கடுகும் பொடிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஊறுகாய்க்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஓகேவா? நூற்றம்பது இப்போ ஒன்றரை கிலோ வந்து நம்ம மாங்காய் கட் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கு நூற்றம்பது கிராம் பூண்டு. ஓகேவா? வெறும் மிளகாத்தூள், இதில் கார மிளகாத்தூள் ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா காரமாக தான் இருக்கும். அது ஒரு நூற்றம்பது கிராம். ஒன்றரை கை உப்பு, கல் உப்பு. நம்ம ஒரு கிலோவுக்கு ஒரு கை போடணும். ஓகேவா? ஒன்றரை கிலோ சேர்த்துருக்கனால நம்ம ஒன்றரை கை சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடிச்சு வச்ச வெந்தயமும் கடுகும் வந்து நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்க போகிறேன். எப்பயுமே வந்து ஒரு கிலோவுக்கு ஊறுகாய்க்கு இரநூறு கிராம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நான் அதனால் இப்போ வந்து எண்ணெய் வந்து ஒரு முந்நூறு கிராம் சேர்க்குறேன். ஏன்னா ஒன்றரை கிலோவில், அதனால் ஊறுகாய்க்கு எண்ணெய் வந்து மேலே இருந்தால் தான் கெட்டு போகாது, வெளியே வச்சாலும். இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மூணு நாள் ஊற வச்சு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணணும். ஒரு மூணு நாள் வெயில்லையும் வைக்கணும். அப்படியே உங்களுக்கு சூப்பராக பதமாக ஊறி வரும். பூண்டும் ஊறிடும், உங்களுக்கு மாங்காவும் நல்லா ஊறிடும். அப்படியே க கெட்டி கெட்டியமாக இருக்கணும் மாங்காலாம். அதுக்கு தான் அந்த மட்டையோடு சேர்க்கணும். பீசஸும் நீங்கள் வந்து பெருசாக சேர்த்துக்கணும். ஓகேவா? இப்போ நாளைக்கு வெயிலில் காய வைக்கும் போது பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இன்னும் நம்மளுக்கு ஊறி வரும்போது எண்ணெய்லாம் மேலே வந்து நல்லா வரும். பத்தலைன்னா கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஊறுகாய்க்கு எப்பயுமே ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் ஊற்றினா போதும். அதுவே உங்களுக்கு தாராளமான எண்ணெய் தான். இப்போ நம்ம ஒன்றரை கிலோ போட்டிருக்கனால முந்நூறு கிராம் ஊற்றிருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். தண்ணி இல்லாத மூடியாக பார்த்து நல்லா மூடி வச்சுக்கோங்க. நாளைக்கு வெயிலில் காய வைக்கும் போது பார்க்கலாம். இப்போ இது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இன்னும் ஊற ஊற எண்ணெய் வந்து கக்கும். கல் உப்பு வந்து கை பக்குவத்தில் போட்டுக்கோங்க. மண் சட்டியிலனா உங்களுக்கு உப்பு ஏறாது, பீங்காலையும் உங்களுக்கு உப்பு ஏறாது. அதுவே நீங்கள் அலுமினிய சட்டியில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த அலுமினியத்தில் உப்பு இருக்கிறது அப்படியே உங்களுக்கு ஊறுகாயில் ஏறும். அதுக்கு தான் மண் சட்டியில் நம்ம மிக்ஸ் பண்ணணும், இல்லைன்னா பீங்காவில் மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அப்படி உங்களுக்கு பாத்திரம் இல்லைனாலும் அலுமினிய சட்டியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கண்ணாடி பாட்டிலையோ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இதனால் ஒன்றும் இல்லை. ஓகேவா? இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டு ஊற வச்சோம் பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு. வெயில் வேறு நல்லா சரியாக அடிக்கலை. வெயில் அடித்தா ஒரு மூணு நாள் நாலு நாள் நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
ஏன்னா மோடமாகவே இருக்குது, நான் அதனால் வெயிலில் வைக்கல. வெயிலில் வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக ஊறிடும். அதேமாரி இந்த விதை இருக்குது பாருங்கள், மாங்காவோட கொட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து நீங்கள் எடுக்காதீங்க. எடுக்காமல் இருந்தால் தான் பீஸாக இருக்கும். அதேமாதிரி பூண்டு பாருங்கள், நல்லா முழுசு முழுசாக நம்ம போட்டிருக்கோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது மூணு நாள் நல்லா வெயில் வந்தோடனே காய வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? இதை அப்படியே தான் நான் அப்படியே மூடி வச்சுருக்கேன். நைட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும் போது நல்லா ட்ரையாக இருந்தது. இது வந்து இப்போ பரவலான பாத்திரமாக இருந்ததுன்னா எண்ணெய் வந்து வெளி வர்றது உங்களுக்கு கக்கிறது தெரியும். இது மண் சட்டி வந்து கீழே புளியாக இருக்கனால நம்மளுக்கு எண்ணெய் இருக்கிறது தெரியல. அப்படியே ஊற ஊற உங்களுக்கு எண்ணெய் கக்கி தான் வரும். சூப்பராக இருக்கும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே அளவாக எண்ணெயில் ஊறி வரும். நல்லா தொக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ அடுப்புலலாம் எதுவுமே வைக்கவே தேவையில்ல. இதுக்கு மூணு நாள் தான். இந்த வெயிலில் வச்சு மட்டும் எடுத்திங்கன்னா செம்மையாக ரெடி ஆகிடும். இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா வெயிலில் காய வச்சு இங்கே பாருங்கள், நல்லா சுருள சுருள காஞ்சிருச்சு. ஒரு மூணு நாள் காய வச்சா போதும், சூப்பராக ஆகிடும். நல்லா அந்த பூண்டு எல்லாமே நம்ம பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். எண்ணெய் மட்டும் கொஞ்சம் தளர தளர ஊற்றிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாள் வேணாலும் கெட்டே போகாது. ஊறுகாய்க்கு மெயின் வந்து நம்ம போடுற பொருள் பக்குவத்துலேயே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். பெருங்காயத்தூள் போடுறது நான் இதில் காட்டில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு பாட்டிலில் தான் நான் எடுத்து வைக்க போகிறேன். முக்கால்வாசி என் சின்ன பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும் மாங்காய். அவருக்கோசமே அம்மா எப்போம்மா ரெடி ஆகும் எப்போம்மா ரெடி ஆகும்னு தான் கேட்டுட்ருக்கான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் விலை வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்போ மாங்காவும் மாம்பழமும் ரொம்ப கம்மியாயிடுச்சு இந்த தடவை. பார்த்திங்கன்னா எண்ணெய் பாருங்கள் கீழே எவ்வளோ இருக்குன்னு. இதை அப்படியே ஊற்றிடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஆந்திரா ஸ்டைல் மாங்காய் ஊறுகாய் போ போட்டோம். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய். இந்த சட்டியில் நல்லா சுட சுட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க.